ஒர்க்கில், பிஸ்னஸில், படிக்கிறதுல எனக்கு ஸ்ட்ரெஸ் இருந்தால் கண்ணுக்கு பிரச்சனையா? கண்டிப்பாக பிரச்சனை இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ரீசன், ப்ரெஷர் மைண்டில் இருக்குது அப்படின்னா இன்ட்ரா கிரேனியல் ப்ரெஷர் அதிகமாகி உங்கள் கண்ணோட இன்ட்ரா ஆக்குலர் ப்ரெஷரை அதிகரித்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும், கண்ணை அதிகமாக பாதிப்படைய வைக்கும். ரெண்டாவது, நம்ம கண்ணில் ப்ரெஷர் அதிகமாச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு குளுக்கோமா அப்படின்னு சொல்லக்கூடிய சைலண்ட் கில்லர், பார்வை மங்கல், பார்வை உங்களுக்கே தெரியாமல் பார்வையுடைய சுற்றளவு குறையிறது, இந்த பிரச்சனைகள் வரும். ரெண்டாவது, ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்களுடைய பார்க்கக்கூடிய விஷயத்தை திடீர்னு எனக்கு பிளாங்க் அவுட் ஆயிடுச்சு, திடீர்னு நான் வந்து you know ஒரு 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 பிளாங்க் ஸ்பேஸ்க்குள்ளே போன மாதிரி இருந்தது, கண்ணை மூணுனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே ஸ்ட்ரெஸ் ஓரியன்டாக வரக்கூடிய விஷன் இஷ்யூஸ் தான். ஸோ டெஃபினட்டாக ஸ்ட்ரெஸ் இருக்குது அப்படின்னா கண்ணை மங்கலாகிறதுக்கும் பார்வை இழக்கிறதுக்கும் அதிகப்படியான ஐ ஆக்குலர் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். ஸோ ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. The best மெத்தட்னு நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ஒரே ஒரு மெத்தட், ப்ராப்பராக நம்ம ஐ எக்ஸசைஸும் அண்ட் ரொட்டீன் எக்ஸசைசஸ் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். இதுவே போதும். உங்களோட ஸ்ட்ரெஸ் பஸ்டர்ஸ் எல்லாம் எக்ஸசைஸில் வச்சுக்கலாம். உங்கள் மேலே நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸை உள்ளுக்குள்ளே பண்ணுறத விட உங்களோட ஃபிட்னஸில் உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை நீங்கள் காமிச்சிங்க அப்படின்னா ஃபிட்னஸும் நல்லாயிருக்கும், உங்களோட ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். Thank you.